ஹலோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's jewellery collection. இன்றைக்கி நம்ம சேனலில் காம்போஸ் பார்த்துடலாங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். போன வீடியோவுக்கான கிவ் அவே வின்னரையுமே நம்ம இந்த வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணிடலாங்க. ஸோ இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூப்பரான கம்மல்ங்க. மைக்ரோ பிளேட்டரில் உங்களுக்கு ரூபி காம்பினேஷனில் வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், நல்ல ஒரு லென்த் வரக்கூடியது. இதுக்கு வந்து உங்களுக்கு கேரண்டியுமே வந்துடும். ஒன் இயர் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கேரண்டி வந்துடும். அண்ட் இந்த கம்மல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. ஸோ கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ இந்த இந்த காம்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஃபோர் செட் வந்துடும். இதில் உங்களுக்கு ஒரு நெக்லஸ், ஒரு டாலர் செயின், அதுக்கப்புறம் ஒரு ஒரு கம்மல், அந்த ஒரு வங்கி ரிங் எல்லாமே ஐம்பொன்னில் வருதுங்க. இந்த காம்போ உங்களுக்கு ஃபுல்லாகவே ஐம்பொன்னில் வந்துடும். ஸோ ஒரு சூப்பரான ஐம்பொன் ஜும்காங்க, பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது பாருங்கள். அண்டு டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயின், ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சைடும் உங்களுக்கு ஹாட் வர மாதிரியான ஒரு செயின்ங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். அண்ட் இந்த செயின் நீங்கள் தனியாக வாங்கினீங்கனாலே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வந்துடும். அண்ட் அட்டிகை பார்த்திங்கன்னா நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். அட்டிகையோட ரேட் பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், நல்ல பெரிய கல் வச்ச மாதிரி அன்கட்டில் ஐம்பொன் அட்டிகை, ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஃபுல் ஒயிட் ஸ்டோனுங்க, சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். வங்கி ரிங், வங்கி ரிங்குமே உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வந்துடும். ஸோ இதோட இந்த காம்போ ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தனித்தனியாக வாங்கினா இதோட ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப ஜாஸ்தியாக தாங்க வரும். காம்போவில் போடும்போது நாங்கள் எங்களோட லாபத்தை கண் கம் கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்களால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுப்போம். ஸோ வந்துட்டு இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் தனித்தனியாக நான் ப்ரைஸ் சொல்கிறேன், நீங்கள் அதை ஆட் பண்ணி ப்ரைஸ் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை ஆட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டூ தௌசண்ட்க்கு மேலே தான் போகும், டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேலே போகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கேரளா காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு மொத்தம் ஃபோர் செட் வந்துடும். ஒரு நெக்லஸ், ஒரு டாலர் செயின், அப்புறம் வந்து ஒரு சூப்பரான காசு மாலை, அண்ட் then ஒரு கம்மல், நாலு வந்துடும். சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையும் நான் தனித்தனியாக காமிக்கிறேன். இந்த இந்த பாலக் நெக்லஸ் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபாய் இதோட ப்ரைஸ். இந்த நெக்லஸ் மட்டும் ஐநூற்றி எண்பது ரூபாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். அச்சு அசல் தங்கம் மாதிரியே இருக்கும். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும் அது தங்கம் இல்லைன்னு, அந்த மாதிரி இருக்கும். அண்ட் இந்த ஜும்கா பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் டைப், மேலே உங்களுக்கு பாலக்கு இருக்க மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். கம்மல் மட்டும் நீங்கள் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா வருங்க.
சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். And then dollar chain, dollar செயினுமே உங்களுக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் வந்துடும். இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் நல்லா தடியாக கொடுத்துருக்கோம். ஸோ தடியாக ரெண்டு பக்கமும் ஹார்ட் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வேர் பண்ணும்போது நல்ல ஒரு கெத்த, நல்ல ஒரு ராயலான லுக் இருக்கும். அண்ட் then இந்த டாலர் பார்த்திங்கன்னா நல்ல ஃபேமஸ்ங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த டாலர் வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸான டாலர், நிறைய நிறைய வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன். இந்த ஃபிஷ் பேட்டர்ன் டாலர் வந்து அதிகமாக சேல் ஆகும் நம்மக்கிட்ட. அண்ட் இந்த இந்த ஹாரம் பார்த்திங்கன்னா, காசு மாலை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபேமஸ். இதில் என்ன ஸ்பெஷல்னால், இது நல்ல ஒரு பெரிய சைஸ் காசு மாலை, பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நல்ல ஒரு பெரிய சைஸ். அண்ட் முன்னாடி வந்து உங்களுக்கு லக்ஷ்மி இருக்கிற மாதிரி, பின்னாடி வந்து ஜீனு போட்டிருப்பாங்க. ஸோ that வந்து அது கோல்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுக்காக ஜீன் போட்டிருப்பாங்க. நான் அதை உங்களுக்கு கிட்டக்க ஷோ பண்ணுறேன் பாருங்கள். லக்ஷ்மியோட ஃபேஸ் நல்லா அழகாக எம்போஸ் பண்ணியிருப்பாங்க. பின்னாடி வந்து ஜீனு போட்டிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வரும் இந்த காசு மாலை மட்டுமே. ஐநூற்றி எண்பது ரூபா உங்களுக்கு நெக்லஸ். அண்ட் then chain பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா வரும் ஷார்ட் செயின். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா உங்களுக்கு அந்த கம்மல் ஜும்கா இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தியாக போகும். இதோட இன்னியான இன்னிக்கான காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சும். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் காம்போ. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒன் கிராம் பாலிஷில் வந்துடும். சிம்பிளாக ப்ரெட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு ஒரு கம்மல், ஒரு நெக்ல, ஒரு கம்மல், ஒரு ஷார்ட் செயின், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் வந்துடும். கம்மல் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வரும். அண்ட் then short chain பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அந்த கீழே டாலர் செயின், பெரிய டாலர் செயின்க்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துருப்போம். லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான ஒரு ஷார்ட் செயின் ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க வேர் பண்ணும்போது. அண்ட் then இந்த லாங் செயின் பார்த்திங்கன்னா இந்த செயின் பர்டிகுலராக அதிகமாக சேல் ஆகிற ஒரு செயின், எப்பயுமே அதிகமாக டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபோமிங் செயின். இதில் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயினும் அவைலபிள் இருக்குங்க. இந்த டாலர் உங்களுக்கு ஒன் கிராம் ஃபோமிங் பாலிஷ். ரெண்டுத்துலேயுமே லக்ஷ்மி இருக்கிற இருக்க மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம், மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஜஸ்ட் ஒரு சூப்பரான காம்போ, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. அண்ட் then அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அகெயின் ஒரு ஒன் கிராம் ஃபோமிங்கில் வரக்கூடிய ஒரு காம்போ. இதில் உங்களுக்கு மொத்தம் மூணு செட்டு வந்துடும். ஒரு டாலர் செயின், ஒரு ஷார்ட் செயின், ஒரு கம்மல் எல்லாமே வந்துருங்க. இந்த டாலர் செயின் வந்து பயங்கர ஃபேமஸ். ஷார்ட் செயினில் வரக்கூடிய இந்த ஓம் டாலர் செயின் பார்த்திங்கன்னா நிறைய வந்து தனியாக நம்ம சேல்ஸ் பண்ணியிருப்போம். நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம இந்த டாலர் செயின் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். ஒன் கிராம் ஃபோமிங் பாலிஷ் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது, ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் நல்ல ஃப்ரீயாக இச்சிங் எதுவும் இல்லாமல் இருக்கும். அண்டு இந்த ஒன் கிராமை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்கள் வேர் பண்ணும்போது உங்கள் கோல்டு jewellery கூட வேர் பண்ணும்போது எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. அண்ட் இந்த லாங் செ சாரி இந்த கம்மல் பார்த்துடலாம் நம்ம ஃபஸ்ட்டு. கம்மல் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பேட்டர்ன்லேயே வந்துடும். இந்த இந்த மாதிரி கம்மல் பேட்டர்ன் வந்து யூஸ்வலாக நிறைய பேர் கோல்டில் வேர் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின்.
இதுக்கு ஒரு ரிங்கும் வந்துடும். ஃபோர் ஃபோர் செட் ஆக்சுவலாக. இந்த ரிங் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வருதுங்க. இது எல்லாமே ஒன் கிராம் ஃபோமிங், ரிங்கு மட்டும் மைக்ரோவில் வருது. அண்ட் then இந்த டாலர் செயின் பாருங்கள். டாலர் செயின் வந்து பயங்கர ட்ரெண்டியான ஒரு டாலர் செயின்ங்க. ஸோ நீங்கள் தனியாக இந்த டாலர் செயின் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வரும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. இந்த டாலர் வந்து நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், போட்ட உடனே அடுத்தடுத்து வந்து என்கொயரி வந்த ஒரு டாலர் செயின். அவ்வளோ சூப்பரான ஒரு டாலர் செயின். ஸோ இந்த டாலர் செயின் நீங்கள் தனியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் எயிட்டி மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு சூப்பரான ஒன் கிராம் ஃபோமிங் காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு மொத்தம் நாலு செட்டு வந்துடும். ஒரு ரிங்கு, ஒரு டாலர் செயின், ஒரு ஷார்ட் செயின், ஒரு கம்மல், இந்த மாதிரி நாலு செட்டு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரிங்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ரிங். இந்த பேட்டர்ன் ஆஃப் ரிங்கு வந்துட்டு பயங்கர ஹெவி டிமாண்டுங்க. நார்மலாக இந்த ரிங்கை வந்து நம்ம ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணாலே அதிகமாக என்கொயரி வரக்கூடிய ஒரு ரிங்கு. ஷார்ட் செயின் பார்த்திங்கன்னா இந்த pattern of short chain. So இதுவுமே நம்ம வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ஷார்ட் செயின். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா உங்களுக்கு இந்த டாலர் செயினில் வந்துட்டு இந்த ட பென்டென்ட் வந்து உங்களால் ரிமூவ் பண்ண முடியாது, ஃபிக்ஸடாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. அண்ட் இந்த டாலர் செயின் சாரி இந்த twenty four inches dollar chain பார்த்திங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் வாண்டடுங்க. இந்த டாலர் செயின் எப்போ நம்ம வந்து போஸ்ட் பண்ணாலும் நிறைய பேர் வந்துட்டு வாங்குகிற வாங்குகிற ஒரு டாலர் செயின். அவ்வளோ ஹெவி டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு அன்னம் டாலர் செயின்ங்க. ஸோ இதோட காம்போ ப்ரைஸ் வந்து தௌசண்ட் த்ரீ எயிட்டி மட்டும்தான், ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. தனித்தனியாக இதோட ப்ரைஸும் உங்களுக்கு தெரியும். அறுநூற்றி தொண்ணூறுரூபா இந்த dollar chain. And short chain பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா, ரிங்கு ஒன் நைன்ட்டி நைன், கம்மல் வந்து டூ டபுள் நைன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இதோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட்டை ப்ரைஸோடு சேர்த்து எடுத்துகிட்டு வாங்க. ப்ரைஸ் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வரதுக்கு கொஞ்சம் டே டிலே ஆகும். ஸோ தௌசண்ட் த்ரீ எயிட்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே நம்ம கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். போன வீடியோக்கான வின்னர் யாருன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம். Thank you. So விதவிதமான immitation நகைகள்னு சொல்லி லாஸ்ட்டாக போட்ட வீடியோக்கான கிவ் அவே வின்னர் யாருன்றதை இப்போ பார்த்துடலாங்க. ஸோ வின்னர்ஸ் யாராக இருந்தாலும் உங்களோட உங்களோட கிஃப்ட்டை வந்து வித்தின் ஒன் வீக்குள்ளார வாங்கிக்கோங்க. ஸோ ஃபிஃப்டீன் கமெண்ட்ஸ்க்கு மேலே பிக்கப் பண்ணியிருக்குங்க. ஸோ மதுமிதாங்கிறவங்க தான் வின்னர். கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர், நீங்கள் உங்கள் கிஃப்ட்டை வித்தின் ஒன் வீக்குள்ளார வாங்கிக்கோங்க. Thank you so much.